வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். I am Prakash from TNPSC online academy. நம்முடைய TNPSC online academy YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய குரூப் 4 மற்றும் குரூப் 2, குரூப் 2A இதற்கான அவுட் சோர்ஸ் புக்ஸில் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். இன்றைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா இளங்குமரனார் தமிழ் வளம் இந்த புக்ஸில் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இந்த டாப்பிக்ல இருந்து டோட்டலாக 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நடந்து முடிந்த குரூப் 4 மற்றும் குரூப் 2 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஒரு டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இளம் குமரனாரின் தமிழ் வளம் இந்த புக்ஸில் இருந்தால் எடுத்திருந்தாங்க. உங்களுக்கு டோட்டலாக 50 கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் இருந்து மிக கடினமான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக தான் பார்த்தீங்கன்னா எடுத்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருந்தோம். மாணவர்கள் என்னுடைய TNPSC online academy YouTube channel subscribe பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே அதில் வந்து கொடுத்துருக்கோம். முதல் கேள்வி பாருங்க, பிரித்து எழுதுகல முதல் பிரித்து எழுதுக. அகம் பிளஸ் செவி, அகம் பிளஸ் செவி இது எப்படி சேர்த்து வரும் பார்த்தீங்கன்னா அஞ்செவின்னு வரும். அகம் கூட்டல் செவி சேர்ந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா அஞ்செவி. அடுத்து அகம் கூட்டல் தன் அந்தன் வரும். அகம் கூட்டல் தன் என்பது அந்தன் என்று சேர்த்து வரும். அகம் கூட்டல் சிறை அஞ்சிறை. அகம் கூட்டல் சிறைனா அஞ்சிறை. அகம் என்று வந்தால் அந்த சொற்கள் வந்து எப்படி வந்து சேர்ந்து வரும் என்றதை பாருங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சவி அப்படின்னு கொடுத்துட்டு பிரித்து எழுதுன்னு கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன எழுதுனா அகம் கூட்டல் செவின்னு பிரித்து எழுதணும். சேர்த்து எழுதுக அகம் கூட்டல் செவின்னு கொடுத்தா அஞ்சவின்னு சேர்த்து எழுதணும். ஃபோர்த் ஒன் அது கூட்டல் அன்று அதான்று. இதுதான் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த Group 2 எக்ஸாமில் வந்து கேட்டிருந்தாங்க. அது கூட்டல் அன்றுனா நம்ம அது அன்றுன்னு நினச்சி எழுதியிருப்போம். ஆனால் இளங்குமரனார் அவர்களுடைய புக்கில் புணர்ச்சி விதி பார்த்தீங்கன்னா அதான்று என்று சேர்ந்து வரும்னு கூறியிருக்காரு. இதுதான் TNPSC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சருக்கு கொடுத்துருக்காங்க. அது கூட்டல் அன்று என்பது அதான்று என்று சேர்ந்து வரும். அடுத்து எகின் கூட்டல் புல், எகினம்புல் அல்லது எகின புல். எகின் கூட்டல் புல் என்பது எப்படி சேர்ந்து வரும்னு பார்த்தீங்கன்னா எகினம்புல் அல்லது எகினப்புல், ரெண்டுல ஆப்ஷன்ல எது இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, 8 கூட்டல் 1000. நாம் எல்லாமே 8000ன்னு நினைச்சிருப்போம். ஆனால் 8000. 8 கூட்டல் 1000 என்பது எப்படி சேர்ந்து வரும்னு பார்த்தீங்கன்னா 8000. அடுத்து பிரித்து எழுதுக பாருங்க. 10 கூட்டல் தொடி பதின்றொடி. 10 கூட்டல் தொடி என்பது பதின்றொடி. இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNPSCயில் வரப்போகிற எக்ஸாம்லாம் கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. 10 கூட்டல் தொடினா பத்தொடின்னு நம்ம எழுதுவோம். ஆனால் பதின்றொடி, இதுதான் சரியான ஆன்சர். கால் கூட்டல் காணி, காலே காணி. கால் காணி நம்ம நினச்சிருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காலே காணி. கால் கூட்டல் காணி என்பது எப்படி சேர்ந்து வரும்னா காலே காணி. அடுத்து உழக்கு கூட்டல் ஆழாக்கு, உழக்கே யாழாக்கு. உழக்கு கூட்டல் ஆழாக்கு என்பது உழக்கே ஏழக்குன்னு பிரியும், சரி சேர்ந்து வரும். அடுத்து கழஞ்சு கூட்டல் குன்றி, கழஞ்சே குன்றி. கழஞ்சு கூட்டல் குன்றி என்பது எப்படி சேர்ந்து வரும்னா கழஞ்சே குன்றி. அடுத்து கலன் கூட்டல் பதக்கு, கலனே பதக்கு. கலன் கூட்டல் பதக்கு என்பது கலனே பதக்கு. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகலாம், கண்டிப்பாக பார்த்து வச்சுங்க. எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட், வரக்கூடிய தேர்வில் கேட்க வேண்டியதாக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அனைவரும் ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து தொடி கூட்டல் கக்கு, தொடியே கக்கு. தொடி கூட்டல் கக்கு என்பது தொடியே கக்சு.
அடுத்து ஒன்று கூட்டல் கால் ஒன்றே கால். ஒன்று கூட்டல் கால் என்பது ஒன்றே கால் என சேர்ந்து வரும். அடுத்து தாழை கூட்டல் பூ. தாழை பூன்னு நம்ம எழுதக்கூடாது, தாழம்பூ. தாழை கூட்டல் பூ என்பது தாழம்பூ. கங்கா கூட்டல் உற்பத்தி. இது எப்படி வருது பாருங்க, இது ஒரு இம்பார்ட்டன்டான கொஸ்டின். காங்கோர் பத்தி. கங்கா கூட்டல் உற்பத்தி என்பது காங்கோர் பத்தி. அடுத்து பாத பிளஸ் உதகம் பாதோகம். பாத கூட்டல் உதகம் என்பது எப்படி சேர்ந்து வரும்னா பாதோகம். நெக்ஸ்ட் ஒன் சாவ பிளஸ் குத்தினான் சா குத்தினான். சாவ பிளஸ் குத்தினான் சாவ குத்தினான்னு கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன்ல. ஆனா சா குத்தினான் என்பதுதான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, அஃது கூட்டல் ஐ அதனை. அஃது கூட்டல் ஐ என்பது எப்படி சேர்ந்து வரும்னா அதனை. 19வது தமிழ் கூட்டல் அரசன் தமிழவரசன். தமிழரசன் எழுதக்கூடாது, தமிழவரசன். தமிழ் கூட்டல் அரசன் என்பது எப்படி சேர்ந்து வரும்னா தமிழவரசன். 20வது பத கூட்டல் அம்புயம் பாதம்புயம். பத கூட்டல் அம்புயம் என்பது பாதம்புயம்னு உங்களுக்கு சேர்ந்து வரும். தெங்கு கூட்டல் காய் என்பது தேங்காய் என சேர்ந்து வரும். தெங்கு கூட்டல் காய் என்பது தேங்காய் என சேர்ந்து வரும். அடுத்து தெவ் கூட்டல் முனை தெம்முனை. தெவ் கூட்டல் முனை என்பது தெம்முனை என சேர்ந்து வரும். அடுத்து தேன் கூட்டல் குடம். தேன் கூட்டல் குடம் என்பது தேக்குடம் அல்லது தேன் குடம்னு வரும். தேன் குடம் என்பது நம்ம எல்லாமே ஆப்ஷன்ல இருந்துச்சுன்னா தேன் குடத்தை அடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா தேக்குடம் என்பதுதான் சரியான விடையா ஆப்ஷன்ல இருக்கும். அடுத்து நாழி கூட்டல் உரி. இதற்கான ஆன்சர் நாடுரி. நாழி கூட்டல் உரி என்பது நாழுரி என்பது தவறானது. நாடுரி. ழி என்பது டூவாங்க திரிஞ்சு வந்திருக்கு. 10 கூட்டல் 1000 என்பது 10,000 நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் இளங்குமரனார் தமிழ் வள புக்கை எப்படி கொடுத்துருக்குன்னா 10,000. 10 கூட்டல் 1000 என்பது 10,000 என சேர்ந்து வந்துள்ளது.
அடுத்து பனை கூட்டல் அட்டு பனாட்டு. பனை கூட்டல் அட்டு என்பது பனாட்டு என சேர்ந்து வந்துள்ளது. வில கூட்டல் காய், ஆன்சர் பார்த்தீங்கன்னா விலங்காய். வில கூட்டல் காய் என்பது விலங்காய் என சேர்ந்து வரும். புன் கூட்டல் காய் என்பது புன்கங்காய். புன் கூட்டல் காய் என்பது புன்கங்காய் என சேர்ந்து வந்துள்ளது. இரும்பு கூட்டல் வலிமை என்பது இருப்பு வலிமை. இரும்பு வலிமை என்பது தவறு, இருப்பு வலிமை. குரங்கு கூட்டல் மனம் என்பது நாம குரங்கு மனம் நினைச்சிருப்போம். ஆனா இந்த இளங்குமரனார் தமிழ் வள புக்கில் பார்த்தீங்கன்னா குரக்கு மனம் என்பதுதான் சரியான ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க. குரங்கு கூட்டல் மனம் என்பது குரக்கு மனம். மருந்து கூட்டல் பை என்பது மருத்துப்பை. மருந்து கூட்டல் பை என்பது மருத்துப்பை. அடுத்து பாருங்க, கன்று கூட்டல் ஆ. கன்று கூட்டல் ஆ இது எப்படி வரும்னா கற்றா. கன்று கூட்டல் ஆ என்பது கற்றா என சேர்ந்து வந்துள்ளது. அடுத்து ஒன் பாருங்க, அல் கூட்டல் ஐ. அல்லைன்னு கொடுத்திருந்தாங்கன்னா ஆப்ஷன்ல தப்பு, அவற்றை என்பதுதான் சரியான சேர்த்து எழுதுக. அல் கூட்டல் ஐ என்பது அவற்றை. அடுத்து பாருங்க, தரா கூட்டல் ஏகா வீரன். தரா கூட்டல் ஏகா வீரன். சரியான ஆன்சர் தரைக வீரன். சரியான ஆன்சர் தரைக வீரன். 35வது சிவ கூட்டல் ஐக்கியம் சிவைக்கியம். இது ஓரளவுக்கு நம்ம எழுதுவோம், இருந்தாலும் பார்த்துங்க. சிவ கூட்டல் ஐக்கியம் என்பது சிவைக்கியம். வாய் என்பது வையா இங்க மாறி வந்துள்ளது, ஐ என்பது நீங்கி உள்ளது. சிவ கூட்டல் ஐக்கியம் என்பது சிவைக்கியம். அடுத்து கலச கூட்ட ஓதனம் கல சௌதனம்னு சேர்ந்து வரும். இது ஒரு முக்கியமான கொஸ்டின், பார்த்து வச்சுங்க. கலச கூட்டல் ஓதனம் என்பது கல சௌதனம்னு சேர்ந்து வரும். அடுத்து கங்கா கூட்டல் ஓகம். நடந்து முடிந்த குரூப் 4 எக்ஸாம்ல இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இளங்குமரனார் தமிழ் வளம் இந்த புக்கில் இருந்து தான். கங்கா கூட்டல் ஓகம் என்பது கங்கௌகம்னு வரும். கங்கா கூட்டல் ஓகம் என்பது கங்கௌகம்னு வரும். ஸோ இதே மாதிரி ஒன்று திவ்ய கூட்டல் ஔடதம் என்பது திவ்ய ஔடதம். திவ்ய கூட்டல் ஔடதம் என்பது திவ்ய ஔடதம் என சேர்ந்து வரும். 39வது முள் கூட்டல் குறை என்பது முட்குறை என சேர்ந்து வரும்.
முள் கூட்டல் குறை என்பது முட்குறை என சேர்ந்து வரும். அடுத்து புலி கூட்டல் காய், இது பார்த்தீங்கன்னா புளியங்காய். புலி கூட்டல் காய் என்பது புளியங்காய் என வரும். தான் கூட்டல் கை என்பது தன் கை. தான் கை என்பது தவறானது, தன் கைன்னு தான் சேர்ந்து வரும். தான் கூட்டல் கை என்பது தாய் என்பது நெடில் வந்து குறியில இங்க மாறியுள்ளது, தன் கை. அடுத்து பாருங்க, தான் பிளஸ் புகழ் என்பது தற்புகழ். தான் பிளஸ் புகழ் என்பது தன் புகழ்னு நம்ம முதல்ல இருந்த மாதிரி தாவை வந்து நெடில குறியில மாற்றி தன் புகழ்னு எழுதக்கூடாது. இது எப்படி பிரிஞ்சு வந்துள்ளதுன்னா தற்புகழ். தான் கூட்டல் புகழ் என்பது தற்புகழ்னு பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ அதனால ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டாக பார்த்து வச்சுங்க. அடுத்து பாருங்க, குடக்கு கூட்டல் திசை. குடக்கு கூட்டல் திசை என்பது குடதிசை என சேர்ந்து வந்துள்ளது. அடுத்து குணக்கு கூட்டல் நாடு, குணநாடு. குணக்கு கூட்டல் நாடு என்பது குணநாடு என சேர்ந்து வந்துள்ளது. அடுத்து பாருங்க, 44வது கவி கூட்டல் இந்திரன், கவீந்திரன். கவி கூட்டல் இந்திரன் என்பது கவீந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய குரூப் 4 மற்றும் குரூப் 2 எக்ஸாம் 2026 பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புக்கில் இருந்து இந்த 50 சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் வந்து 1லேருந்து 2 கொஸ்டின்ஸ் வந்துன்னா ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். 45வது கிரி பிளஸ் ஈசன் என்பது கிரீசன். கிரி பிளஸ் ஈசன் என்பது கிரீசன் என சேர்ந்து வந்துள்ளது. தெவ் கூட்டல் முனை என்பது தெம்முனை. அடுத்து பாருங்க, பண் கூட்டல் வலிது என்பது பண்ணு வலிது. பண் கூட்டல் வலிது என்பது பண்ணு வலிது. மரம் கூட்டல் நீச்சி என்பது மர நீச்சி. இம்மானது மறைந்து மர நீச்சியாக சேர்ந்து வந்துள்ளது. மீன் பிளஸ் கண் பார்த்தீங்கன்னா மீன் கண் அல்லது மீர்கண். மீன் கூட்டல் கண் என்பது மீன் கண் அல்லது மீர்கண்ணு சேர்ந்து வரும். லாஸ்ட் ஒன், 3 கூட்டல் களம் என்பது முற்களம். 3 களம்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷன்ல தப்பு, முற்களம் என்பதுதான் சரியானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 மற்றும் குரூப் 2 எக்ஸாம் 2026க்கான அவுட் சோர்ஸ் புக்ஸில் இருந்தால் ஒவ்வொரு டாபிக் வைஸ் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம்.
விருப்பமுள்ள மாணவர்கள் என்னுடைய TNPSC online academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டெலிகிராம் குரூப்பினுடைய லிங்க் இருக்குது. ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மாணவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, thank you friends. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.